வீடு வந்து சேர்ந்து நிலா தந்தைக்காக தனது அறையை ஒதுக்கி வைத்து லேசாக சுத்தம் செய்து முடிப்பதற்கும் ஆறுமுகம் வந்து சேர்வதற்கும் சரியாக இருந்தது. வாங்கப்பா என்று முகம் மலர்ந்து முழுமையான சந்தோஷத்துடன் வரவேற்றாள் வெண்ணிலா. வாங்க மாமா என்று பின்னாடியே வந்த ஆதவன் வரவேற்க சிரித்த முகத்துடன் உள்ளே நுழைந்தார் ஆறுமுகம். நல விசாரிப்பிற்கு பின் ஆதவன் கொஞ்சம் வேலை இருப்பதாகவும் அது முடித்து தூங்கப் போவதாகவும் கூறி ஆதவன் உள்ளே சென்றுவிட நிலா தந்தையுடன் அமர்ந்திருந்தாள். சகுந்தலா கற்பகம் இருவரை பற்றியும் முழு மனதுடன் விசாரித்த மகளை பார்த்து ஆறுமுகத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு தெரிந்து இருவரும் நிலாவிடம் ஒரு தரம் கூட இனிமையாக பழகியதில்லை. அவர்கள் மட்டுமா அப்படி இருந்தனர்? திட்டி மகளின் மனதை புண்படுத்தாவிட்டாலும் தானும் மகளிடம் உருகியதில்லையே. உருகுவது இருக்கட்டும், நின்று இரு வார்த்தை நன்றாக இருக்காயா என்று கூட கேட்டதில்லையே என்று வருத்தமாக இருந்தது ஆறுமுகத்திற்கு. போய் படுமா, நாளைக்கு காலேஜ் போகணும்ல என்று ஆறுமுகம் கூறியதற்கு, கொஞ்ச நேரம் உங்க கூட பேசிட்டு இருக்கேன்பா, இப்பதானே நம்ம ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறோம், அதுதான் என்று தலை சரித்து கூறினாள். ஹோ, உங்களுக்கு தூக்கம் வருதா? அப்போ நீங்க போய் படுங்கப்பா என்று வேகமாக எழுந்தாள். இல்லம்மா, எனக்கு தூக்கம் வரல, நீ பேசு, உனக்காக தான் சொன்னேன் என்றார் ஆறுமுகம் குரல் கரகரக்க. கற்பகத்தின் உடல்நிலை கருதி தான் கூறிய வார்த்தைகளுக்காக ஆதவனை மறு பேச்சின்றி அவள் மணந்த போதே ஆறுமுகத்திற்கு நிலா மேல் பற்றுதல் அதிகமானது. இப்போதோ குற்ற உணர்வும் பற்றுதலும் ஜாஸ்தியானதை தவிர கொஞ்சமும் குறையவில்லை. சற்று நேரம் சந்தோஷ் பற்றி அவரிடம் முகம் மின்ன பேசியவள் அவரது உறக்கத்தை உணர்ந்து படுக்க சொன்னாள். படுக்கும் அறைக்கு அவளை தொடர்ந்து சென்ற ஆறுமுகம், நிலா என்று மெது குரலில் அழைத்து, நீ நல்லா இருக்கியம்மா? மாப்பிள்ளை எப்படி வச்சிருக்கார்? உன்னை இந்த இக்கட்ல என்னோட சுயநலத்துக்காக தள்ளிட்டோமேன்னு ரொம்ப வருத்தமா இருக்குமா என்றார் அவளது தலையை தடவி. அவரது அந்த சின்ன பாச வெளிப்பாடு நிலாவை பிரமிக்க செய்தது. அவளது வியந்த பார்வையை கண்டு என்னம்மா என்று அவர் செய்கையில் கேட்க, இல்லப்பா ஒன்றும் இல்லை என்று அவள் அழுகையுடனே திக்கவும், இந்த அப்பன் இத்தனை நாளா நம்மளை கண்டு கொள்ள கூட இல்லை, இப்ப என்ன பாசம் பொங்குது என்று நினைக்கிறியா என்று அவர் வருத்தம் தோய்ந்த குரலில் சொல்லும்போது, ஐயோ அப்படிலாம் இல்லப்பா, நீங்க அப்படி இருந்ததுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் என்று எனக்கு தெரியும் என்றாள் வெண்ணிலா சமாதானப்படுத்தும் எண்ணத்தில்.
என்ன பெரிய காரணம்? நீ உன் அம்மாவை நினைவுபடுத்தின என்று முதலில்
ஒதுங்கி போனேன். அப்புறம் உன்னோட நான் நல்லா இருந்தா உன் சித்தி இன்னும் உன்னை ஏதும் படுத்துவாளோ என்று பயம். மனைவிக்கு பயந்து மகளை ஒதுக்கி எவ்வளவு பெரிய பாவம் செய்துட்டேன்.
நீ அதை பெரிதாக எடுக்காமல், பெரிதா என்ன சின்னதாய் கோபம் கூட படாமல் என்ன ஒரு பெருந்தன்மையாய் பேசுகிறாய். சின்ன பொண்ணாயிருந்தாலும் பக்குவமாய் இருக்கிறாய் என்று அவர் சொல்லிக்கொண்டே போக, என்னப்பா இது, கொஞ்சம் அமைதியா இருங்க என்றாள் வெண்ணிலா.
இல்லம்மா, உன் கல்யாணத்தப்போ என்னோட வார்த்தைக்கு மறு வார்த்தை எதிர்த்து பேசாமல் மனையில் போய் உட்கார்ந்தியோ அந்த நிமிஷத்திலிருந்து உன்கிட்ட இதை பத்தி பேசணும், மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன். அப்போ முடியல. அதுதான் இப்போ இந்த வேலையை சாக்கா வச்சுட்டு உன்னை பார்க்க வந்தேன் என்றார் ஆறுமுகம். ஐயோ அப்பா ப்ளீஸ்பா, நான் என்ன பெரிய மனுஷியா என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு என்று அவரை அமைதிப்படுத்தியவள், நீங்க நைட் ஒரு மாத்திரை கண்டிப்பா சாப்பிடணும்னு சந்தோஷ் சொன்னான், அதை எடுங்க, நான் போய் அத்தானுக்கும் உங்களுக்கும் பால் கலந்து எடுத்துட்டு வரேன் என்று கூறி சமையலறைக்குள் சென்றாள். பால் கலந்து எடுத்து வந்து தந்தைக்கு கொடுத்துவிட்டு அவர் படுத்ததும் கதவை சாத்திவிட்டு ஆதவனின் அறைக்கு சென்றாள். பாலை அவன் அருகில் மேஜையில் வைத்துவிட்டு தனது படுக்கையை எடுத்தவளிடம், என்ன நிலா, முகம் ஒரே பிரகாசமா இருக்கு, அப்பாவை பார்த்த சந்தோஷமா என்றான் ஆதவன் புன்னகையுடன். ஆமா அத்தான், அப்பா என்ன பார்க்கணும்னு வந்ததே இல்லை. வரது என்ன, நான் ஊருக்கு போகும்போது நிறைய நேரம் பேசினது கூட இல்லை, ரொம்ப ஏக்கமா இருக்கும். இப்போ அப்பா இப்படி பேசினதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று விரிந்த புன்னகையுடன் கூறிவிட்டு கீழே படுத்தாள். ஆதவனுக்கு ஒரு நிமிடம் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. ஆனால் அவனது பதிலை எதிர்பார்க்காதவள் போல் அவள் படுத்ததும் மனதில் சந்தோஷத்தில் தூங்கிவிட்டாள். அப்பாவை பார்த்ததும் பிரீத்தியின் நினைவு பின்னிற்கு போய்விட்டது போல என்று நினைத்தான் ஆதவன்.
ஆனால் அந்த நினைப்பை அவள் மறக்கவும் இல்லை, அதே சமயம் இப்போதைக்கு கேட்கவும் போவதில்லை என்று
அவனுக்கு புரியவில்லை என்கிற போது அவள் அதை உள்ளே வைத்து குமைந்து குமைந்து ஒரு நாள் எரிமலையாய் வெடிக்கப் போகிறாள் என்றும் அவனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. காலையில் எழுந்து எல்லா வேலைகளையும் நிலா ஒரு நேர்த்தியுடனும் அழகுடனும் செய்வதை ஆறுமுகம் ரசித்துக் கொண்டிருக்கும் போது ஆதவன் வந்து ஜாகிங் செல்வதாகவும் அவர் நடைபயிற்சிக்கு
வருகிறாரா என்றும் வினவினான். இல்ல ஆதி, நீ போயிட்டு வா, 2 நாள் நடக்கல என்றால் ஒன்னும் ஆகாது, நான் வீட்டிலேயே இருக்கேன் என்று மகளுடன் இருக்கும் எண்ணத்தில் மருமகனை அனுப்பி வைத்தார். 2 நாட்கள் முன்னர் சந்தோஷ் வீட்டில் செய்து வைத்த குறும்பையும் அதன் பின் கற்பகத்திடம் அவன் திட்டு வாங்காமல் தப்பிய விதத்தையும் மகளுக்கு ஒரு சிரிப்புடன் சொல்லிக்கொண்டே அவள் கொடுத்த காஃபியை அருந்தினார். பாட்டிக்கிட்ட ரொம்ப வம்பு பண்றான் இல்லையாப்பா, நான் 10th லீவ்ல ஊருக்கு வந்திருக்கும் போது மழையில் விளையாடிட்டு வீட்டுக்கு லேட்டா வந்துட்டேன்னு செமையா திட்டிட்டு அன்னைக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க பாட்டி.
அப்போ அவன் ரொம்ப சின்ன பையன்.
அவனுக்கு செம்ம கோபம். பாட்டியோட வெத்தலை பெட்டியில நிறைய கரப்பாம்பூச்சியை பிடிச்சு விட்டுட்டான். பாட்டி ஒரே கத்து. இவனும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்திருந்தான். நான் தான் லூசு மாதிரி சிரிச்சு அதுக்கும் திட்டு வாங்கினேன் என்றாள் கலகலவென்ற சிரிப்புடன். அவனுக்கு நீ என்றால் உயிரம்மா. உன் சித்திக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் என்ன மாதிரி சிலுத்துக்கிட்டு நிப்பான் தெரியுமா? எனக்கு தான் அவனோட தைரியத்தில் பாதி கூட நமக்கு இல்லாம போச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், இப்பவும் படுறேன் என்றார் வருத்தமாக. அதை விடுங்க அப்பா, நீங்க மத்தியானம் சாப்பிட வீட்டுக்கு வந்துருவீங்க தானே? சாதம் குழம்பு காயெல்லாம் தனித்தனி ஹாட் பாக்ஸில் இருக்கு, எடுத்துக்கோங்க என்ன என்று பேச்சை மாற்றிய மகளை பார்க்க வியப்பாயிருந்தது ஆறுமுகத்திற்கு. என் அம்மா செய்த தப்பிற்கு நான் என்ன செய்வேன்? என்கிட்ட நீங்க எப்படி அந்நிய ஆள் மாதிரி நடந்துக்கலாம் என்று வாய் திறந்து கேட்காதது மட்டுமில்லாமல் முகத்திலோ குரலிலோ ஒரு சின்ன வேறுபாட்டை கூட காண்பிக்காமல் நடமாடும் அவளை பார்த்து வியக்காமல் இருக்க முடியவில்லை ஆறுமுகத்தால். என்னப்பா ஒண்ணுமே சொல்லாம இருக்கீங்க? நான் சமைச்சிருக்கேன் என்றதும் பயந்துட்டீங்களா? ஓரளவு பரவாயில்லாம செய்வேன்பா என்று அவள் சிறு வருத்தத்துடன் சொல்லவும், ச்சே அப்படியெல்லாம் இல்லம்மா, நீ சீக்கிரமே வீட்டு வேலை சமையல் எல்லாம் பழகிட்டேன்னு கல்யாணி அக்கா எவ்வளவு பெருமையா சொன்னா தெரியுமா? நேத்திக்கு ஃபோன் செய்யும்போது வீட்டையும் பார்த்துக்கிட்டு காலேஜ் வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லாம் நல்லா செய்யறேன்னு சொன்னான், அதை நினைச்சிட்டு இருந்தேன் என்றார் அவளை தட்டி கொடுக்கும் விதத்தில். தொடர்ந்து, எனக்கு பாரிஸ்ல வேலைமா, அது முடிந்து இவ்வளவு தூரம் வந்து சாப்பிட முடியுமான்னு தெரியல, நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் சரியா என்று அவர் அவளது கேள்விக்கு பதில் சொன்னதும், ரொம்ப தூரமா, அப்போ சரிப்பா என்று முடித்துவிட்டு தனது வேலையை பார்க்க சென்றவளை காணும்போது வீணான வாக்குவாதங்கள் இல்லாமல் சொல்லுவது சரி என்று பட்டால் உடனே ஒத்துக்கொண்டு இந்த நல்ல குணத்திற்கும் அவளது பொறுமைக்கும் புருஷனோடு ஒன்றி நன்றாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டினார் தந்தை. இறைவன் அன்று அவரது வேண்டுதலை தவிடு பொடியாக்கப் போவதையோ அதற்கு தானே வழிவகுக்கப் போவதையோ அந்த தந்தை அறியவில்லை. ஜாக்கிங் முடித்து வந்த ஆதவன் குளித்து கிளம்பி வந்தபோதுதான் நிலா வேலைகளை முடித்திருந்தாள். அவள் குளிக்க சென்றதும் உள்ளே சென்று தன் பெட்டியிலிருந்து சில பத்திரங்களையும் பாஸ்புக், செக் புக் போன்றவற்றையும் எடுத்து வந்தார் ஆறுமுகம். ஹாலில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த ஆதவன் முன்னிருந்த டீப்பாயில் அதை வைத்தவர், மாப்பிள்ள என்று லேசாக தயக்கத்துடன் அழைத்தார். எப்பவும் போல ஆதினே கூப்பிடுங்க மாமா, மாப்பிள்ள எல்லாம் வேண்டாம், என்ன விஷயம் சொல்லுங்க என்றான் ஆதவன் பேப்பரை மடித்தவாறே. அது இத்தனை நாளா நிலாவோட படிப்பு செலவெல்லாம் அவ அம்மா வழி பாட்டி பார்த்தாங்க. எல்லா வருஷமும் அந்த ட்ரஸ்டில் இருந்து கட்டிடுவாங்க.
என்னடா இவன் சொந்த மகளோட படிப்பை கூட கவனிக்காம இருந்திருக்கானே என்று நீங்க நினைக்கலாம். ஆனா அவங்க பணம் கொடுத்ததுனால்தான் உன் அத்தை அவளை இவ்வளவு தூரம் படிக்க விட்டா. இல்லைனா என்ன ஆகி இருக்குமோ என்று ஆறுமுகம் ஒரு பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு, இப்பவும் அவங்களே ட்ரஸ்ட்ல இருந்து அவளோட காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டாங்களாம், இதோ அதுக்கான ரசீது என்று ஒரு ஃபைலை அவனிடம் அவர் நீட்ட முகம் இறுக அதை வாங்கினான் ஆதவன்.
அவனது முகபாவங்களை கவனிக்காமல் ஆறுமுகம் தொடர்ந்தார். அந்த ஃபைல்ல இது நாள் வர கட்டியிருக்க ஃபீஸ் விவரம், அதோட ரசீது எல்லாம் இருக்கு. எனக்கு மாசம் மாசம் அவங்க அனுப்பியதை ஒன்றாக சேர்த்து வைத்தேன். அடுத்த வர வருஷங்களுக்கும் அவங்களே பணம் கட்டிடுவாங்க. நிலா காலேஜ் சேர்ந்த பின்னர் அவளோட கை செலவுக்கான பணமும் மாதா மாதம் அவளோட அக்கௌண்ட்ல போட்டுருவாங்க. முன்னாடி நான் அதுல இருந்து எடுத்து கொடுப்பேன். அதை கொடுக்கறதுக்கே என்னமோ நான் சம்பாரிச்ச பணத்தை கொடுக்கற மாதிரி சகுந்தலா படுத்தி வைத்துடுவா. இப்போ என்னை எதிர்பார்த்து இருக்க வேண்டாம்னு அவளே எடுத்துக்கிற மாதிரி debit card, cheque book, passbook எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். உங்ககிட்ட சொல்லிட்டு அவகிட்ட கொடுக்கலாம் என்றுதான் என்று இழுத்தவர் அப்போதுதான் ஆதவனின் கோபத்தில் செக்க சிவந்த விழிகளையும் முகத்தையும் கண்டு திடுக்கிட்டார். தான் ஏதும் தப்பாக சொல்லிவிட்டோமோ என்று யோசித்தவர், என்ன ஆதி என்றார் தயக்கத்துடன். என்ன என்ன உங்க பொண்ண படிக்க வைக்க கூட வக்கில்லாதவன்னு நினைச்சீங்களோ என்றான் உச்சகட்ட கோபத்தில். ஐயோ அப்படி இல்ல ஆதி என்று அவர் தொடங்கும் முன், இந்த வருஷ ஃபீஸ் எப்போ கட்டினாங்க என்றான் அதே குரலில். போன வாரம். ஆனா உன்னை குறைச்சி நினைக்கல ஆதி, எப்போதும் இருப்பத உன்னிடம் சொல்லலாம் என்று அவர் பதற, அப்போதுதான் குளித்து வெளியே வந்த வெண்ணிலாவை எரித்து விடுபவன் போல பார்த்தவன், ஒரு நிமிஷம் என்று ஆறுமுகத்திடம் சொல்லிவிட்டு, நிலா ரூமுக்கு வா என்று ஆணையிட்டு விட்டு தன் அறைக்குள் சென்றான். அவன் குரலில் பயந்து தன் தந்தையிடம் கண்ணால் என்ன என்று அவள் கேட்டுக்கொண்டே 2 அடி எடுத்து வைப்பதற்குள், அங்க என்ன கேள்வி, இங்க வா என்று அடுத்த ஆணை வந்தது.
தந்தை சொன்ன காலேஜ் ஃபீஸ் என்ற 2 வார்த்தையில் ஒன்றும் புரியாமல் அடுத்த அதட்டலுக்கு முன்னர் உள்ளே சென்று விட வேண்டுமே என்ற பயத்துடன் வேகமாக உள்ளே சென்றாள் வெண்ணிலா.
கதவை சாத்து என்று உருமியவன் கதவை மூடியவள் திரும்பும் முன், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல என்றான் சம்பந்தமில்லாமல்.
என்னத்தான் என்று அவள் இழுக்கும்போதே, பிச்சைக்காரனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சு மேடம் காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லவே இல்லை, அப்படிதானே? காலேஜ் ஃபீஸா என்று அவள் திகைக்க,
ஆமா, உன் வக்கில்லாத புருஷன் கட்ட முடியாத காலேஜ் ஃபீஸ் பற்றி தான் சொல்றேன் என்றான் அவன் நக்கல் கலந்த கோபத்துடன். ஃபீஸ் கட்டினதே எனக்கு தெரியாது அத்தான் என்று அவள் திக்க,
என்ன தெரியாது? உனக்கு தெரியாம உனக்கு எப்படி ஃபீஸ் கட்ட முடியும்? அதுவும் இல்லாமல் மாமா கிட்ட கை செலவுக்கு கூட நான் பணம் கொடுக்கறதில்லன்னு சொன்னியா? ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லலாத்தான் என்று அவள் பதற, நீ கேட்காம மாமா எப்படி பணத்தை எடுத்துட்டு வந்து உன்னோட செலவுக்குன்னு என்கிட்ட கொடுப்பாங்க என்று அவனின் முகத்தில் சுய கௌரவம் கோபமாய் மாறி ஜொலித்தது. அவள் முகம் வெளிரி முழித்து கொண்டு நிற்க, என்ன முழிக்கிற? காலேஜ் ஃபீஸ் கட்டணும் என்று ஏன் என்கிட்ட சொல்லல? அதுக்கு முதல்ல பதில சொல்லு என்றான் ஆதவன் கோபமாக. எனக்கு தெரியாது அத்தான் என்றாள் வெண்ணிலா குரல் நடுங்க. ஹோ, ஒருத்தி என்கிட்ட பணம் இல்லைன்னு விட்டுட்டு போனதால நீயும் இவன் ஒண்ணுமில்லாதவன்னு முடிவு பண்ணி என்கிட்ட சொல்லலையோ என்று அவனே ஏதேதோ காரணங்களை கற்பித்து கொண்டு கத்த, ஐயையோ அப்படியெல்லாம் இல்லை என்றாள் நிலா அவசரமாக. மேல மேல பொய் சொல்லாத, அப்படி அப்படி நினைக்கல நீ என அவன் முடிப்பதற்குள் பொய் சொன்னாள் என்று அவன் பழி சொன்னதும் சிலிர்த்து, நான் பொய் சொல்ல மாட்டேன், எனக்கு எப்போ ஃபீஸ் கட்டுவாங்கன்னே தெரியாது. அப்புறம் நான் அப்பா கிட்ட பணம் வேணும்னு கேட்கல, இதே உண்மை என்று அவன் கண்ணை பார்த்து கூறவும் அந்த நேர்பார்வை ஏதோ செய்ய முகத்தை வேறுபுறம் திருப்பியவன் சிறிது நேரத்திற்கு பின்னும் அவள் அவனை பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்து, காலேஜுக்கு நேரம் ஆகுதுல்ல, கிளம்பு போ என்று விட்டு கதவை திறந்து வெளியே ஹாலுக்கு சென்றான். நிலாவிற்கு எரிச்சலாக வந்தது. சும்மா கண்ட மேனிக்கு கத்த வேண்டியது, அப்புறம் என்னவோ அவனால தான் காலேஜுக்கு நேரமானது போல என்ன ஒரு சீன் என்று தனது எரிச்சலை மறைத்து கொண்டே அவனை தொடர்ந்தாள். முகத்தில் கலவரத்தோடு அமர்ந்திருந்த ஆறுமுகத்தை நேராக பார்த்தவன், இனிமேல் அவளது படிப்பு செலவு என்னுடையது, வேறு யாரும் செலவு செய்ய வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிவிடுங்கள். இல்லை என்றால் என்னிடம் ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் பேசிக்கிறேன் என்றான். சரிப்பா, நானே சொல்லிடுறேன். நிலாவுக்கு எப்போ ஃபீஸ் கட்டுவாங்கன்னு தெரியாது ஆதி என்று அவன் கேட்காத கேள்விக்கும் சேர்த்து பதிலளித்தார். அப்புறம் அவளோட செலவையும் என்னால் பார்த்துக்க முடியும் என்று அவன் முடித்தபோது ஆறுமுகம், அது அவளது பாட்டி அவளுக்காக ஒதுக்கி வைத்த பணம், அவளோட 21ஆம் வயது வரைக்கும் மாதம் மாதம் வர மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்காங்க என்றார் என்ன செய்வது என்று புரியாமல்.
அப்போ அந்த பணம் பாடு அவள் பேரில் பேங்கில் சேர்ந்து கொண்டே இருக்கட்டும். அவளுக்கு தேவையான பணத்தை கொடுக்க என்னால் முடியும்னு நான் நினைக்கிறேன் என்று ஒரு அழுத்தத்துடன் முடித்தான் ஆதவன்.
அப்படியே செய்றேன். அதுக்காக அவளை ஒன்றும் சொல்ல வேண்டாம் ஆதி. அவளுக்கு இந்த விவகாரம் எல்லாம் தெரியாது. பாவம் சின்ன பொண்ணு.
அவர்
கெஞ்சலாக அவனை ஏறிட, என்னிடம் சொல்லவில்லை என்ற கோபம்தான், வேற ஒன்றும் இல்லை என்று விட்டு எழுந்தவன், சாப்பிடலாம் வாங்க மாமா என்று அவரை அழைத்தான்.
அவர்கள் பேச்சை முடித்து எழும்போது கையில் பையுடன் காலேஜ் செல்ல ஆயத்தமாக வந்தாள் வெண்ணிலா. சாரிப்பா, காலேஜுக்கு லேட்டாச்சுப்பா, டேபிள் மேல இருக்கு டிஃபனு என்று அவள் அந்த அவசரத்திலும் தயங்கி நிற்க, நீ போம்மா, செஞ்சதை எடுத்து போட்டு சாப்பிட முடியாதா என்ன, நீ கிளம்பு, சாப்பிட்டியாமா என்று ஆறுமுகம் உருகினார்.
இல்லப்பா, இப்பவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதுதான் நான் வரேன்பா என்று தந்தையிடம் கூறியவள் ஒரு வினாடி தயங்கி பின்னர் வரேன்தான்
என்று விட்டு வெளியே ஓடினாள்.
அமைதியான காலை உணவு நேரம் முடிந்து ஆதவன் அலுவலகம் கிளம்ப, ஒரே ஒரு விஷயம் ஆதி என்று அவனை தடுத்து நிறுத்தினார் ஆறுமுகம்.
இத்தனை வருஷமும் அவள் அம்மா மேல் இருந்த கோபத்தை தான் உன் பாட்டி அவள் மேல் காட்டி வதைத்தார்கள். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் ஆதி, யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை அவகிட்ட காட்ட வேண்டாம் என்றார் குளமாகிய கண்களுடன். ஒரு நிமிடம் தலை குனிந்தவன், கண்டிப்பாக இனிமேல் பார்த்து நடந்துக்கிறேன் மாமா என்று விட்டு வெளியேறினான் ஆதவன். அலுவலகம் சென்ற ஆதவனால் அவனது வேலைகளில் முழு மூச்சுடன் ஈடுபட முடியவில்லை.
பகல் உணவு நேரம் வரை தாக்கு பிடித்தவன் உணவு இடைவெளியின் போது அன்று காலை
நடந்தவைகளை நவீனிடம் ஒரே மூச்சில் கூறி முடித்தான். சற்று நேரம் ஒன்றும் சொல்லாமல் அவனையே ஊடுருவி கொண்டிருந்த நவீனை நேராக பாராமல், என்னடா ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் என்கிறாய் என்றான் சின்ன குரலில் ஆதவன். இல்ல, நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ என்ன செஞ்சாலும் அந்த பொண்ணு பொறுத்து போகுதில்ல.
நீ நினைச்சா உருகுவ, நீ நினைச்சா எரிஞ்சு விழுவ, நினைச்சா கோபத்தில் கண்ணு மண்ணு தெரியாம கத்துவ. என்ன ஆதி இது? எனக்கு தெரிந்த ஆதி இப்படி இருக்க மாட்டானே என்றான் தீவிரமான குரலில்.
எனக்கே புரியுதுடா. பிரீத்தி கல்யாணத்தன்னைக்கு வேறு ஒருத்தனை, அதுவும் 5 மாசம் என்னோட சுற்றின அப்புறம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்னு வந்து நின்னதை என்னால் மறக்க முடியல. அது அப்பப்போ கோபமா மாறி நிலாவ என்று அவன் முடிக்காமல் நவீனை பார்த்தான். அந்த பிரீத்திய மறக்கிற ஐடியா இருக்கா இல்லையா? மறந்தாலும் மறக்காவிட்டாலும் அவள் செஞ்ச ஒரு தப்புக்கு நிலா எப்படி பொறுப்பாவாள் என்று அவன் கேட்ட கேள்வியை தானே பலமுறை கேட்டு விட்டதையோ அதன் பதில் தெரிந்த பின்னர் கொஞ்சம் அடங்கும் மனது எதிலாவது பொங்கி விடுகிறதே என்றிருந்தது ஆதவனுக்கு. நீ என்ன செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரே ஒரு நிமிஷம் உன்னை எதிரில் இருக்கிறவங்க நிலையில வச்சு யோசிச்சு பாரு ஆதி. நீ எப்போ நல்லா பேசுவ எப்போ எரிஞ்சு விழுவ என்றே தெரியாம அந்த பொண்ணு பாவம் இல்லையா என்று நவீன் அறிவுறுத்த, இனி பார்த்து நடந்து கொள்வதாக ஆறுமுகத்திடம் அளித்த அதே வாக்குறுதியை நண்பனுக்கும் அளித்தான் ஆதவன். இதே நேரத்தில் MIT காம்ப்ளெக்ஸில் உணவு நேரத்தின் போது பவித்ராவிடம் அப்பா வந்ததையும் அவர் பேசியதையும் ஒரு சந்தோஷத்துடன் சொன்ன வெண்ணிலா தயங்கி தயங்கி நேற்று தான் பார்த்த போட்டோவை பற்றி கூறிவிட்டு பவித்ராவை கோபப்படுத்தும் ஒரு கேள்வியை கேட்டாள்.